நிலா அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது இந்த மாதிரி ஃபேஸ் தான். ஆனா ஏன் நிலா எப்போவுமே பூமியில இருக்கிற நமக்கு ஒரே ஃபேஸை தான் காட்டுதுன்னு டவுட் இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நிலாவும் பூமியை சுத்திட்டு தான் இருக்கு. அப்புறம் ஏன் அதனோட வேற பக்கத்தை பார்க்க முடியல அப்படின்றதுக்கான பதிலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நிலா எப்படி பூமியை சுத்தி வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே ஏன் தன்னோட ஒரு ஃபேஸை மட்டும் காமிக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பூமியிலேருந்து நிலாவோட எந்த பகுதியை பார்க்குறோன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது சுத்துற எந்த பொருளாக இருந்தாலும் அதுக்கு நார்த் போல், சவுத் போல் அப்படின்ற துருவங்கள் இருக்கும். அப்படி நம்ம கண்ணுக்கு தெரிகிற நிலால இதுதான் வட துருவம், இதுதான் தென் துருவம். ஏன் இந்த பக்கம் மட்டும் எப்பவும் பூமியை பார்க்குற மாதிரி இருக்குன்னா, நிலாவோட இந்த பகுதி தான் பூமியோட ஈர்ப்பு விசையால் இழுக்கப்பட்டு லாக் ஆகியிருக்கு. இதுக்கு பேரு தான் Tidal lock அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிலா பூமியை ஒரு முறை முழுசாக சுற்றி வர்ற எல்லா நாள்லையுமே நாம் பார்க்குற இந்த பகுதி பூமியை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், அதாவது இந்த சுத்துற முறையை பார்த்தா நிலா தன்னைத்தானே சுத்தலையா அப்படின்னு. ஆனால் உண்மையா நிலாவும் பூமி மாதிரி தன்னைத்தானே சுத்துது. பூமியை ஒரு முறை முழுசா சுற்றி முடிக்கிறதுக்கு 27.3 நாட்கள் ஆகும். அந்த 27 நாளில் நிலா ஒரே ஒரு முறை தன்னைத்தானேவும் சுத்திக்கும். அதாவது நிலாவோட ரொட்டேஷன் பீரியடும் ஆர்பிட்டால் பீரியடும் சேம் தான். நிலா பூமியை சுற்றி வர முறையை பார்த்துட்டு அப்புறம் ஏன் ஒரு பக்கம் மட்டும் பூமியை பார்த்த மாதிரி லாக் ஆயிருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த படத்தில் நிலால குறிச்சிருக்கிற இந்த பகுதியை எடுத்துக்கலாம். பூமியை சுற்றி வரும்போது அந்த 27 நாளில் அப்படியே இந்த பொசிஷன் மாறி திரும்ப ஆரம்ப நிலையாக இருந்த திசைக்கே வருது. இதில் எங்க நிலா தன்னைத்தானே ஒரு முறை சுத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தன்னைத்தானே சுத்துறது ஒரே இடத்துல நடக்கும்னு கிடையாது. தன்னோட பாதையில் போய்கிட்டே கூட தன்னைத்தானே சுற்றி வரும். நம்ம பூமியும் ஒரே இடத்துல நின்று சுற்றிக்கிட்டு இருக்காது. நொடிக்கு 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் டிராவல் பண்ணிட்டு தான் தன்னைத்தானே சுற்றி வருது அப்படின்னு சொல்கிறோம். சரி, நம்ம பார்க்குற நிலாவோட பக்கம் பூமியை நோக்கி லாக் ஆயிருக்குன்னு பார்த்தோம். ஆனால் ஏன் அந்த பகுதி மட்டும் லாக் ஆயிருக்குன்னு இப்போ பார்க்கலாம். நிலா உருவாகியிருந்த ஆரம்ப காலத்தில் அதனோட ஸ்பின், அதாவது தன்னைத்தானே சுத்துற வேகம் இப்போ இருந்ததை விட அதிகமாக இருந்துச்சு. பூமியோட ஈர்ப்பு விசையால அந்த வேகம் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ ஆகி ஒரு கட்டத்துல தன்னைத்தானே சுழல்றது நிக்கிற நிலைமைக்கு வந்த அந்த நிலாவோட பகுதி தான் இப்போ வரைக்கும் லாக் ஆகி இருக்கு. ஒருவேளை நிலாவோட பின்பகுதி பூமியை பார்க்குற மாதிரி நின்று இருந்தா இப்போ வரைக்கும் நிலாவோட பின்பகுதியை தான் பார்த்துட்டு இருந்திருப்போம். இப்போ கடைசியா நிலாவோட ஸ்பீடு எவ்வளோன்னா நொடிக்கு ஒரே ஒரு கிலோமீட்டர் வேகத்துல தான் பூமியை சுத்தி வந்துட்டு இருக்கு.
இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்குற நிலாவோட பகுதி இருக்குல்ல, அந்த பக்கமும் அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பக்கமும் வீங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். எதுக்குன்னா பூமியோட ஈர்ப்பு விசைனால. அப்போனா நிலாவோட வடிவம் உருண்டை கிடையாது அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸாக்டாக கிடையாது தான். நிலாவோட ஷேப்பை ஸ்பியர்னு சொல்ல மாட்டாங்க, ஆப்லேட் ஸ்பீராய்டுன்னு தான் சொல்லுவாங்க. அதாவது துருவங்கள் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும், நடுப்பகுதி குண்டா இருக்கிற மாதிரி இருக்கும். பூமியோட ஈர்ப்பு விசைனால நிலாவோட ஷேப்ல மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது அது ரவுண்டாக தான் இருக்கு. அதே மாதிரி நிலாவோட ஈர்ப்பு விசையால பூமியோட ஷேப்லேயும் மாற்றம் இருக்கும். அதாவது நிலாவை பார்த்த மாதிரி இருக்கிற பக்கமும் அதனோட ஆப்போசிட் பக்கமும் வீங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், பூமியிலேருந்து நிலாவை பார்த்தா நிலாவோட ஒரு பக்கம் தான் எப்போவும் தெரியுது. அந்த மாதிரி நிலாலேருந்து பூமியை பார்க்கும்போது பூமியோட ஒரு பக்கம் தான் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நிலால நின்றுட்டு பூமியோட எல்லா பக்கமும் பார்க்க முடியும். பூமியில பகலாக இருக்கிற பகுதியும் நிலால நின்றுட்டு பார்க்க முடியும், நைட் டைம்ல இருக்கிற பகுதியையும் வேற வேற டைம்ல பார்க்க முடியும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், சுத்துற பூமியை பார்க்கணுன்னா அதுக்கு நீங்கள் பூமியை பார்த்த மாதிரி இருக்கிற நிலாவோட பகுதியிலேருந்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நிலாவோட பின்பகுதி தான் பூமியை நோக்கி எப்போவுமே தெரியாதுல்ல, அதனால அங்கே போய் நின்னா பூமி தெரியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்கு தெரிகிற நிலாவோட பகுதியிலேருந்து பூமியை பார்க்கும்போது பூமி சுழல்றது மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர சன்ரைஸ் மாதிரியும் மூன்ரைஸ் மாதிரியும் பூமி நகர்றதை பார்க்க முடியாது. அதாவது எர்த் ரைஸ் அப்படின்றது பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு ஒரு காயினை சுத்த விட்டு நீங்கள் அந்த காயினையே பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே அந்த காயின் தான் பூமி, மாறாமல் அதையே பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃபேஸ் தான் நிலாவோட நம்ம பார்க்குற பகுதி. அதனால் அந்த காயின் சுத்துறது மட்டும்தான் பார்க்க முடியும். நமக்கு தெரிகிற நிலாவோட விளிம்புல இருந்து வேணா எர்த்து ஸ்லோவாக ரைஸ் ஆகிறது பார்க்க முடியும். இப்போ ஃபைனலாக நிலாவோட பின்பகுதியை பார்க்கவே முடியாதா, ராக்கெட்டில் தான் போய் பார்த்துட்டு வரணுமான்னா கண்டிப்பாக அப்படி தான் போய் பார்க்க முடியும். அதனால் சேட்டலைட் எடுத்த ஃபோட்டோஸை மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி எடுத்த நிலாவோட பேக் சைடு தான் இப்போ நீங்கள் பார்க்குற படம். எதிர்காலத்தில் நிலாவோட மறுபக்கம் பூமியை நோக்கி திரும்புமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பல காரணங்களை பொறுத்து தான் இருக்குது. அதாவது ஒரு பெரிய விண்கல் இல்லைனா வேற ஏதாவது நிலா மேலே வந்து மோதுனா அப்போ வேணா அதனோட ஸ்பீடு மாறி வேற பக்கம் பூமியை பார்க்குற மாதிரி திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எதனால் நிலாவோட ஒரு பக்கம் மட்டும் பூமியை பார்த்த மாதிரி இருக்குன்னு புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பற்றி பேசணுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த டாப்பிக்கோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.